எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு என்ன பண்ணணும், எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் 8 திக்கிலிருந்தும் 8 திசையிலிருந்தும் வற்றாத பணவரவு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மந்திரத்தை தினமுமே ஜபிச்சுக்கிட்டு வரணும், பாராயணம் செய்யணும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆன்மீக தகவல் உங்களை முழுமையாக வந்தடையும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். வாழ்க்கை எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, ஏற்றமும் இறக்கமுமாக தான் இருக்கும். நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன், என்னாச்சுன்னு தெரியல, நான் இப்படி திடீர்னு எல்லாமே கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வாழ்க்கை தொடங்கின இடத்துலையே திருப்பி என்ன பண்ணுவாங்க, சில பேருக்கெலாம் அதே இடத்துலையே வந்துடும். கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பாங்க, திருப்பி அதே கஷ்டத்துக்கே வந்துடுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு வாழ்க்கை எப்போதுமே முன்னேற்றமே இருக்காது, எப்பயுமே ஒரே மாதிரியே இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் எல்லாவற்றுக்கும் ஏதாவது ஒரு தடை, எதிர்மறை எண்ணங்கள் இருந்துகிட்ருக்கும். சம்பள உயர்வு கூட இருக்காது நிறைய பேருக்கு. அதெல்லாமே எவ்வளவோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் எல்லாரையும் விட நல்லா அவங்க தான் ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, ஸ்கூலு எந்த ஒரு வேலை செய்கிறதா இருக்கட்டும், ஆனால் அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் யார் கண்ணுக்குமே அவங்களுடைய உழைப்பு வெளியில் தெரியாது. அதை மாதிரி சம்பளம் எப்பயுமே ஒரே மாதிரி தான் கொடுத்துட்ருப்பாங்க, சம்பளமே ஏறாது. அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு என்னென்னா வாழ்க்கையில் திடீர்னு அதிர்ஷ்டம் வரும், திடீர்னு பண வரவு அதிகரிக்க வரும், அதிகரிக்க தோணும். அது மாதிரி பண நடமாட்டம் அதிகமாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம இந்த மந்திரத்தை தினமுமே ஜபிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். வாழ்க்கையில் நாம் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான். ஆதியும் அந்தமுமாக விளங்கும் சிவபெருமானை சரணடைந்தவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த துன்பமுமே இருக்காது. காப்பார் என்பது அனைவரும் அறிந்ததே. சிவபெருமான் நம்மை காத்தருள்வார் என்பது அனைவருமே அறிந்த ஒன்றுதான். அப்படியான அந்த ஒரு எம்பெருமானை நாம் சரணடைந்து இந்த மந்திரத்தை ஜபிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் எந்தவித தடையும் இல்லாமல் முன்னேறி செல்லலாம். ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, இல்லை வேலை வேணும், என்ன அதாவது பணம் சம்மந்தப்பட்ட என்னென்ன நமக்கு தேவைகள் இருக்குதோ, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது திருமண தடை அதெல்லாம் இதில் வராது. பணத்துக்காக மட்டும்தான், செல்வம் சேரணுன்ற மட்டும்தான் இந்த மந்திரம். அந்த மந்திரத்தை சிவபெருமானை நினச்சி நீங்கள் இந்த மந்திரத்தை தினமுமே பிரம்ம முகூர்த்த வேலை 4 to 5:30 மணி சூரிய உதயத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நம்ம எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு சிவபெருமானை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை பாராயணம் செய்யணும். 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 48 நாளில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு மண்டலம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து 48 நாள் கணக்கில் வரும். பெண்களுக்கு மாதவிலக்கு தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த 3 நாட்கள், 4 நாட்கள், 5 நாட்கள் அதை எல்லாமே நீங்கள் வந்து தள்ளி வச்சுட்டு அதுலேருந்து அதுக்கப்புறத்துலேருந்து வரக்கூடிய நாட்களை நீங்கள் கவுண்ட் பண்ணி 48 நாள் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய மந்திர பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த 48 நாளும் நீங்கள் தொடர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை மேல் நோக்கி சென்று கொண்டே தான் இருக்கும். இதற்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு 48 நாள் கழித்து கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி ஒரு மிராக்கல் நடந்தது, என்ன ஒரு அதிசயம் நடந்ததுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்வீங்க. இப்போ வாங்க நம்ம அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். ஓம் சாம்பவாய நமக. நான் அழுத்தமாக உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து சொல்லிகிட்ருக்கிறேன். அதோடைய மந்திரம் ஓம் சாம்பவாய நமக, ஓம் சாம்பவாய நமக, ஓம் சாம்பவாய நமக, ஓம் சாம்பவாய நமக. இதே மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணும். 48 நாட்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. பணப்பிரச்சனைக்கு உண்டான எல்லா தடைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ போகிறீங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பதிவை நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. வேறு யாருக்காவது இது பயனுள்ளதாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் கொடுக்குறேன். எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு தினமுமே நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.